எல்லோருக்கும் வணக்கம். பவர் இல்லாத பழனிசாமியாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உலா வந்து கொண்டிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட தலைமை பண்பு இல்லை என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் பொதுமக்களும் அதிகமான அளவு அதை விமர்சித்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட வேளையில எங்கு பார்த்தாலும், எந்த சேனல் டிவி சேனலில் பார்த்தாலும் சரி, யூடியூப் சேனல்களில் வந்து பார்த்தாலும் சரி, சமூக வலைதளங்களில் வேற பக்கம் போய் பார்த்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பற்றிய பேச்சாகத்தான் இந்த இரண்டு மூன்று நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நடந்து முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அவரை சார்ந்த அணியினரும் அதால பாதாளத்துல கொண்டு போய் தள்ளிட்டாங்க அப்படின்ற பேச்சு தான் பரபரப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைத்து விட்டார் அப்படின்னா, தான் வந்த வழியை மறந்து விட்டார். குறுக்கு வழியில் வந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்தையுமே குறுக்கு வழியில சாதிச்சு விடலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தார். ஆனால் மக்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சரியான நேரத்துல சரியான இடத்துல சரியான பாடத்தை புகட்டணும் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருந்தாங்க. அதற்கு ஏற்றாறு போல இந்த நாடாளுமன்ற தேர்தலும் அமைந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாற்பது தொகுதியில் வேட்பாளர் போட்டிருந்தார். அந்த நாற்பது வேட்பாளருடைய பெயரே பல கழக தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் தெரியாத புதுமுக வேட்பாளர்கள். அதற்கு அவர் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா, அம்மா அவர்களை போல நான் வந்து கடைக்கோடி தொண்டர்களையும் கொண்டு வந்து உயர்ந்த பதவி கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி புதிய முயற்சி எடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா உண்மையான நிலவரம் அது இல்லை. நம்ம விசாரிச்சு பார்த்த அளவுக்கு அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முன்னாள் அமைச்சர்கள், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நான் சட்டமன்ற தேர்தலில் தோல்வியுற்ற அந்த முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்களை பூரா கொண்டு வந்து நம்ம வேட்பாளர் நிறுத்தணும் அப்படின்றதா எடப்பாடி பழனிசாமியோட பிளானா இருந்திருக்கு. ஆனா அதற்கு எந்த ஒரு நிர்வாகியுமே வந்து செவி சாய்க்கவில்லை. அதுதான் நிதர்சனமான உண்மை. அவங்க அப்புறம் என்ன நினைச்சாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு நம்ம இந்த தேர்தலை சந்தித்தோமே ஆனால் கண்டிப்பாக நமக்கு தோல்வியானது உறுதி. அப்படி இருக்கிற பட்சத்துல ஏற்கனவே நம்ம வந்து சட்டமன்ற தேர்தலில் தோல்வி பெற்றிருக்கிறோம். அதாவது அந்த முன்னாள் அமைச்சர்களுடைய நிலைப்பாட்டை சொல்றேன். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து தோல்வி விட்டுருக்கிறோம். மீண்டும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் தோல்வி விட்டுறமே ஆனால் நம் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இழந்து விடும். அப்ப நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்பது கேள்விக்குறியாகிவிடும் என்று அவர்கள் மிக தெளிவாக முடிவெடுத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிர்வாகிகள் மீது வந்து நான் நடவடிக்கை எடுக்க போறேன் அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு கட்டுக்கதையை வந்து அவர் அவுக்கிறார். ஏதாவது ஒரு ஒன்றிய கழக செயலாளர், ஏன் அதை விடுங்க, வார்டு செயலாளர் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்களால நடவடிக்கை எடுக்க முடியுமா? அம்மா அவர்களுக்கு நிகராக தனித்து நானே வந்து தேர்தலை சந்திக்கிறேன்னு சொல்லி சொல்றாரு. அம்மா அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒன்னா? மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி பதினாலுல அம்மா அவர்கள் தனித்து போட்டிட்டாரே, ஆனால் அன்றைய காலகட்டத்துல இந்திய அளவுல மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவியாக வந்திருப்பார் அம்மா அவர்கள். அவர் கூட போட்டி போடலாமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்? அப்புறம் என்ன சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை நம்ம வந்து முதலமைச்சராக இருந்துட்டோம், நாலரை ஆண்டுகாலம் ஏறக்குறைய முதலமைச்சராக இருந்துட்டோம். இனி இந்த மக்கள் வந்து நம்மளை வந்து திமுகவிற்கு மாற்று நம்ம தான் ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு தப்பான கணக்கை போட்டு விட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். உண்மையில் நடந்து கொண்டிருப்பது என்ன தெரியுங்களா? பெரிய தலைவர், அரசியல் தலைவர்கள், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அதற்கு பின்பு மாண்புமிகு அம்மா அவர்கள். திமுகவை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள். இவங்க தான் பெரிய தலைவர்களாக தமிழக அரசியலில் காலம் தொட்டு தொன்று தொட்டு வந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட வேளையில இந்த தலைவர்களுடைய மறைவு பல அரசியல் விமர்சகர்கள் கூட சொன்னாங்க, தமிழகத்தில் வந்து மிகப்பெரிய வெற்றிடங்கள் விழுந்து விட்டது. ஏன் அப்படின்னா, ஒரு பக்கம் இதய தெய்வம் புரட்சித்தலைவி அம்மா அவர்களுடைய மறைவு, மறுபக்கம் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்களுடைய மறைவு. அப்படிப்பட்ட வேளையில இங்கே தமிழக அரசியல் அடுத்து எப்படி போகும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் பாருங்க, இது நமக்கு வந்து எதிர்கட்சி என்றைக்குமே திமுக தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அவர்கள்ட்ட எப்பயுமே நம்ம சமரசம் செய்து நம்ம போகக்கூடிய ஆட்களும் கிடையாது. ஆனா உண்மையை உண்மையாகத்தான் நம்ம சொல்லணும். இப்ப தமிழகத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு மு க ஸ்டாலின் அவர்களை பார்த்தோம் அப்படின்னா, அவருடைய இந்த அரசியல் வருகை, அவர் என்ன பண்றாரு, அவங்க அப்பா கூட அரசியல் பயணத்தை துவங்குறார். யார் கூட? கலைஞர் அவர்களுடைய பையனாக அரசியல் பயணத்தை துவங்கி சென்னையினுடைய மேயராக அரசியலை அடுத்த கட்ட நகருக்கு வர்றார். அதற்கு பின்பு சட்டமன்ற உறுப்பினராக ஆகிறார். அதற்கு பின்பு அமைச்சராக ஆகிறார். அதற்கு பின்பு துணை முதலமைச்சராக மாறுகிறார். அதற்கு பின்பு செயல் தலைவராக கட்சியில ஒரு முக்கியமான பொறுப்பிற்கு வருகிறார். அதற்கு பின்பு அவர் நேரடியாக தேர்தலை சந்திச்சு முதலமைச்சராக அரியணை அமர்கிறார். அப்படித்தான் அவருடைய கேரியர் வந்து அடுத்தடுத்து அவர் நகர்ந்து வர்றாங்க. எதிர்கட்சியாக இருந்தாலும் நம்ம சொல்றோம். அதே போல இந்த பக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று பார்த்தோமே ஆனால் இரண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு மிகப்பெரிய தவறு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானது. அது தவறுன்னு சொல்ல முடியாது, விபத்து அப்படிதான் சொல்லணும். ஒரு விபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக ஆகிவிட்டார். அவர் என்ன நினைச்சார், நம்ம குறுக்கு வழியில இருந்து இந்த அரியணையில உட்காந்துட்டோம், இனி நம்ம தான் எல்லாமேன்னு சொல்லி தப்பான கணக்கு போட்டு விட்டார். அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது மிக தெளிவாக எனக்கு பின்பு இவர் தான் அடுத்த தலைமை என்று சொல்லாமல் சொல்லிவிட்டார். யார? ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை. பல இடங்கள்ல அம்மா அவருடைய காணொலியவே நம்ம காணலாம். முன்னால் அவர் அம்மா அவர்கள் பேசியது, நான் பெற்ற பாக்கியம் என்றால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போன்ற ஒரு தொண்டனை நான் பெற்றது நான் இந்த ஜென்மத்தில் செஞ்ச பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அந்த காணொலி நம்ம பார்த்திருப்போம். அப்ப அதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, அடுத்த தலைமுறை, அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மூன்றாவது தலைமுறை தலைவர் என்பவர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அப்படின்றத அன்றே அம்மா அவர்கள் கணித்து விட்டார். அதே போல ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அரசியல் அந்த கெரியர் எடுத்தோம் அப்படின்னா, அவர் வந்து ஒரு வார்டு செயலாளராக, வட்ட செயலாளராக, பெரிய குளத்தினுடைய சேர்மனாக, அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி ஒண்ணுல சட்டமன்ற உறுப்பினராக, அதே இரண்டாயிரத்தி ஒண்ணுல அமைச்சராக, அதே இரண்டாயிரத்தி ஒண்ணுல முதலமைச்சராக, அப்படி படிப்படியாக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஐயா அவர்கள் அம்மா அவர்களுடைய மனதில் இடம் பிடித்து, அம்மா அவர்களுடைய பார்வையில வளர்ந்து, அம்மா அவர்களுடைய நிழல்ல அரசியல் கற்ற ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை புறக்கணித்து விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் தான் தலைமை என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை எந்த ஒரு கடைக்கோடி தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதற்கு தான் சரியான பாடத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியினருக்கு கட்டம் கட்டி சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, பல இடத்துல பதினோரு மணிக்கு மேல, காலை பதினோரு மணிக்கு மேல தேர்தல் அன்னைக்கு பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பதினோரு மணிக்கு மேல பூத் ஏஜென்ட்டே இல்லை எடப்பாடி பழனிசாமியோட அணியில. அதிமுகன்னு சொல்ல மாட்டேன், உண்மையான அதிமுக அது கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை. எப்ப ஐயா ஓ பன்னீர்செல்வம் தலைமையில அந்த கட்சி வரும், எப்ப மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்று கடைக்கோடி தொண்டர்கள் உட்பட பொதுமக்களும் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமியுடைய அந்த தலைமை பண்பு என்பது கேள்விக்குறியாக இருப்பது அனைவருக்குமே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை தெறித்து ஓட தயாராக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்றாங்க.
ஏன் அப்படின்னா அங்கிருந்து தெரித்து ஓடி எப்படியாவது ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பார்த்து ஐயா நீங்கள் தான் கட்சிக்கு தலைமை தாங்கணும் என்று சொல்லிவிடலாம் என்கின்ற எண்ணத்திலையும் அவர்கள் இருப்பதாகவும் பரவலாக பேசப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகுதான் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது தெளிவாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரை அவர் பத்து பர்சன்டேஜ் பழனிசாமி அவர்களாக தான் மாறப்போகிறார். கட்சி அவர்கிட்ட இருக்கலாம், நிர்வாகிகள் அவர்கிட்ட இருக்கலாம், சின்ன அவர்கிட்ட இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை பண்பை பார்த்து வழக்கமாக விழுகக்கூடிய அந்த வாக்குகள் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்காத ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். இந்த தேர்தல் முடிவானது இதுவரை பத்து தோல்வி பழனிசாமியாக மாற காத்து கொண்டிருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்து பர்சன்டேஜ் பழனிசாமியாக, அதாவது வாக்கு வங்கியை வெறும் பத்து பர்சன்டேஜுக்கு உள்ளாக அவர் வாங்கத்தான் போகிறார். இதை எதுக்கு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா, இந்த விழுகக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலில் விழுகக்கூடிய வாக்குகள் பூரா நமக்கான வாக்குகளாக தான் இருக்க போகுது. ஏன் அப்படின்னா திமுக மேல கடுமையான அதிருப்தியில வந்து பொதுமக்கள் இருக்கிறாங்க. அப்ப அவர்களுக்கு மாற்றாக நம்ம தான் இருக்கிறோம். அதனால அந்த வாக்கை நம்ம அறுவடை செஞ்சு நம்ம தலைவராக, தனிப்பெரும் தலைவராக நம்ம நின்று விடணும். ஏறக்குறைய இருபத்தைந்து சதவீதத்துக்கு மேலாக நம்ம வாக்குகள் எடுத்து விட்டாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைத்து விடலாம் என்று ஒரு தப்பான கணக்கை போட்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அவர் பதினஞ்சு பர்சன்டேஜுக்கே ஒர்த்து இல்லை அப்படின்னு சொல்லி தான் பல அரசியல் விமர்சகர்களும் அரசியல் ஆலோசகர்களும் சொல்லி வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேலையில அவர் இருபத்தி அஞ்சு பிளஸ் அந்த வாக்குகளுக்கு ஆசைப்பட்டது ஒரு பேராசை என்றே சொல்ல வேண்டும். அதனாலதான் நம்ம தெளிவாகவே சொல்றோம். ஏன்னா களத்துல நம்ம இருந்தோம், கள நிலவரத்தை நம்ம பார்த்துருக்கோம். அதனால ரொம்ப தெளிவாக புள்ளி உரத்தோட சொல்றோம். பத்து பர்சன்டேஜ் குறைவாக தான் அவருடைய வாக்கு வங்கி இருக்க போகிறது. அதிகபட்சம்னா பத்து டு பதினொன்று அந்த லெவலுக்குள்ள தான் இருக்குமே ஒழிய பதினைந்து என்பதே ஒரு மிகப்பெரிய ஒரு பர்சன்டேஜாக தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா அவருடைய தலைமை பண்பு அந்த அளவுக்கு ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அவருடைய நிர்வாகிகளுடைய அந்த பணியானது இந்த மக்களவைத் தேர்தலில் சுத்தமாக கிடையாது. பூத் ஏஜென்ட்டுகள் பல இடத்துல இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அது வெறுமனே பேச்சுக்கு இல்லை. ஏதாவது ஒரு நபர் சொல்றாங்க அப்படின்னா காழ்ப்புணர்ச்சியில சொல்லலாம். பல யூடியூப் சேனல்கள், பல செய்தித்தாள்களில், பல ஊர்களில் பல நிர்வாகிகளும் நேரடியாக சொல்லியிருக்காங்க, இங்கே பூத் ஏஜென்ட்டே இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நேற்று ஆரம்பித்த இயக்கமா? எப்படி ஒரு பூத் ஏஜென்ட் இல்லாமல் தேர்தலை சந்திச்சிருக்கிறாங்க? எப்படி இருந்த கட்சியை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஆக்கி விட்டாரே என்று பல விதமான சரமாரியான கேள்விகளை தொண்டர்கள் கேட்க ஆரம்பித்து விட்டதாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் மீண்டும் கழகம் ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும். அதுதான் ஒரே இலக்கு. கழக தொண்டருடைய விருப்பமும் அதுதான். தொண்டருடைய உரிமையை மீட்க வேண்டும். அதற்குத்தான் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டாவது தர்ம யுத்தத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறார். தனக்கு இந்த பதவி வேண்டும், தனக்கு இந்த பவர் வேண்டும் என்று என்றுமே ஐயா அவர்கள் கேட்டது கிடையாது. தொண்டருடைய உரிமையை கொடுங்க, அம்மா அவருடைய நிரந்தர பொதுச் செயலர் பதவியை அம்மா அவர்கிட்ட கொடுத்துருங்க. ஐந்து ஆண்டு காலம் வந்து தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும், பத்து மாவட்ட கழக முன்மொழியணும், பத்து மாவட்ட கழக வழிமொழியணும்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு அதிகார வர்க்கத்து தான் மீண்டும் அதிமுகவிற்கு தலைமையாக வர வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டம் போட்டு இது போல செய்து வந்து கொண்டிருக்கிறார். அது எல்லாம் எப்பவுமே நிறைவேறாது. தர்மம் வெற்றி பெறுவதற்கு கொஞ்சம் நாட்கள் ஆகும், ஆனால் இறுதியில் தர்மம் தான் வெல்லும். அது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படித்தான் இந்த இரண்டாவது தர்ம யுத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பாக ஜூன் நான்காம் தேதிக்கு பின்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பவர் இல்லாத பழனிசாமியாக மாறுவார், பத்து பர்சன்டேஜ் பழனிசாமியாக மாறுவார். ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை பண்பிற்கு வருவார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவர்களுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைப்பார். நன்றி, வணக்கம்.